ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு தூண்டில மாட்டின ஒரு வித்தியாசமான மீனை தாங்க பார்க்க போகிறோம். பாம்பன் பாலத்தில் தூண்டி போட்டு நம்ம நிறைய மீன் பிடிக்கிற வீடியோ பார்த்துருக்கோங்க. அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தூண்டில ஒரு முள்ளு பேத்த மீன் மாட்டிக்கிச்சுங்க. அதாவது இந்த மீனோட உடம்பு ஃபுல்லாகவே முள்ளாக இருக்கிறனால தான் இதை வந்து முள்ளு பேத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம கையில் வச்சுக்க இந்த பேத்தை மீன் உயிரோட தாங்க இருக்குது. பேத்தையோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா வந்து பச்சை வந்து எப்படி தன்னை வந்து நிறம் மாற்றிக்கொள்ளுமோ அதே மாதிரி இந்த பேத்தை மீன் மனிதர்கள் கையில் மாட்டும் போதும், வலையில பிடிபடும் போதும், அதே மாதிரி கரைப்பகுதிக்கு வரும்போதும் தன்னை வந்து இறந்த நிலையிலே இருக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷனை போடுங்க. அதாவது நம்ம வந்து அதை வந்து டச் பண்ணி எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி பலூன் மாதிரி ஊதிக்கிறோம். அதுவும் இப்போ நம்ம கையில் வச்சுக்க முள்ளு பேத்தை பயங்கர ஷார்ப்பாக இருந்துச்சுங்க. நான் அது எந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்குது அப்படிங்கிறத நான் காட்டுறேன் பாருங்க. இந்த அளவுக்கு பயங்கரமாக முள் எல்லாமே ரொம்ப ஷார்ப்பாக இருந்துச்சு. அதனால பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து உயிரோடு இருக்கிறதுனால இந்த மீனை மறுபடியும் நம்ம வந்து கடலுக்குள்ளே போட்டுருவோம். என்ன காரணம் அப்படின்னா வந்து இதை வந்து நம்ம விற்கவும் முடியாது, சமைக்கவும் முடியாது, எதுக்குமே பயன்படாது. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீனை மறுபடியும் நம்ம வந்து கடல்லே தூக்கி போட போகிறோங்க. ஸோ நீங்கள் யாராவது வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோங்க, இந்த ஒரு பேத்தை மீனை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன் ப்ரோ அப்படின்னா வந்து மறக்காமல் ஃபஸ்ட் டைம் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதே மாதிரி நிறையா கடல் பற்றின நிறையா விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதாவது நம்மக்கிட்ட கிடைக்கிற நிறையா வித்தியாசமான மீன்களை பற்றின தகவல் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தூக்கி போட்ட இந்த முள்ளு பேத்த மீன் கொஞ்சம் நேரம் கழிச்சு அதுவாக வந்து உயிரோட ஓடிடுங்க. இதை பற்றின தகவல் உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃபிஷர்மேன் ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணி இது உண்மையா அப்படின்னு கேளுங்க. அவங்க வந்து உண்மையை சொல்லுவாங்க.